வணக்கம் நண்பர்களே. சமீபத்தில் காந்தாரா 2 படப்பிடிப்பில் ஏற்பட்ட இரு துயரமான மரணங்கள் தமிழ் ரசிகர்களை அதிர்ச்சிக்கு உள்ளாக்கியுள்ளது. இந்த வீடியோவில் அந்த உண்மைகளைப் பற்றிப் பார்க்கலாம். நடிகர் கபில் மரணம். மே 2025 6ஆம் தேதி காந்தாரா 2 படப்பிடிப்பு நடைபெறும் இடமான சௌபர்ணிகா நதி அருகே 33 வயது கபில் என்ற ஜூனியர் ஆர்டிஸ்ட் நீச்சல் போனபோது நதியில் மூழ்கி உயிரிழந்தார். இவர் கேரளா மாநிலம் வைத்தை சேர்ந்தவர். 2. நடிகர் ரகேஷ் பூஜாரி மரணம். இதே சம்பவத்துக்கு பின் சில நாட்களில் காந்தாரா 2 பட நடிகர் ரகேஷ் பூஜாரி இதயம் நின்று போனதால் மரணமடைந்தார். அவர் நித்தே பகுதியில் நடந்த திருமண விழா ஒன்றில் கலந்து கொண்டபோது இந்தச் சம்பவம் நடந்தது. வயது 34. இவர் படத்தில் தனது பங்களிப்பை முடித்துவிட்டார். இயக்குனர் ரிஷப் ஷெட்டி இருவருக்கும் ஆழ்ந்த துயரஞ்சலி தெரிவித்தார். ரசிகர்களும் இந்த இரட்டை சோக நிகழ்வால் துயரமடைந்துள்ளனர். மனித உயிர் என்பது எந்த தொழிலிலும் முக்கியம். படக்குழுவினர் பாதுகாப்பு நடவடிக்கைகளை எடுத்து இது போன்ற துயரங்கள் மீண்டும் நடக்காமல் தவிர்க்க வேண்டும்.